Hi, இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு க கதை சொல்கிறேன். பூனையோட கதை. பூனையோட கதையா? நீ வாழ்க்கை கம்பேரிசன் சொல்லிட்டு நீ ஏன் பூனையோட கதை சொல்கிறேன்னு சொல்லும்போது நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். ஒருத்தர் டீ குடிக்க போனார் பெட்டிக்கடையில். பெட்டிக்கடையில் போயிட்டு அவர்கிட்ட சொன்னார், அண்ணாச்சி கடையில் போயிட்டு சொல்லிட்டாரு, அண்ணா நான் நல்லபடியாக ஸ்ட்ராங்காக ஒரு டீ போடுங்கண்ணா, சுகர் நல்லா போட்டு டீ போடுங்க அப்படின்னு சொல்லி டீ போட வச்சு காலங்காத்தால பேப்பர் நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு அவர் பாட்டு உட்காந்துட்டு இருக்கார். படிச்சுட்டே இருக்கார். படிச்சுட்டு இருக்கிற டைமில் ஒரே பூனை அழுகிற சவுண்டே கேட்டு ரொம்ப நேரமாக அவரும் ஒரு பேஜ் படித்து ரெண்டு பேஜ் படிச்சு அந்த பூனை அழுகிற சவுண்டே ஸ்டாப் ஆகவே மாட்டேங்குது. அது ஏன்னா அப்படின்னு பார்த்து திரும்பி பார்த்தா ஒரு பூனை ஒரு கார்னரில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்குது. அவர் கடைக்காரங்கிட்ட சொல்லி, ஏன்னா அந்த பூனை ஏன் இப்படி அழுதுகிட்டே இருக்குது அப்படின்னா, சார் விடுங்க சார், அது அப்படி தான் கத்திட்டே அழுதுகிட்டே இருக்குது, வேறு வேலையே இல்லை அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இல்லைப்பா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அதுக்கு ரொம்ப வலியாக இருக்கும் அதனால. ஆமாம் சார், அது அந்த வலிக்குது, வலி இருக்குது, அந்த ஆணி மேலே உட்காந்துக்கு நேற்றுலேருந்து இந்த ஆணி மேலே ப ஆணியில் போய் உக்காந்துட்டு அங்கேருந்து அழுதுகிட்டே இருக்குது, தவிர்த்து அதுலேருந்து போகவே மாட்டேங்குது. நாங்கள் எவ்வளவோ துரத்தி பார்த்துட்டோம், அது போகவே மாட்டேங்குது அப்படின்னாரு. அப்படியா, கொஞ்சம் இந்த பூனை அந்த க அந்த ஆணிலேருந்து எந்திரிச்சு போயிருந்தா அது கொஞ்சம் வலியோடு போயிருந்துருக்குமே, இது ஏன் அது ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது சார், அழுதுகிட்டே இருந்துக்கிட்டோம் அப்படின்னு நீங்கள் வாட் விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறார். இதுதான் அந்த பூனையோட கதை. அந்த பூனை யாரும் இல்லை, நம்ம லைஃப்பில் கொஞ்ச நாளுக்கு அப்போ சம் சில நேரத்தில் நம்மளும் அந்த பூனை மாதிரி ஆயிடுறோம். நம்ம ஒரே ஒரே ஹேபிட்டு, ஒரே மாதிரி வேலை, ஒரே மாதிரி வாழ்க்கை. இப்போ நமக்கு சம்டைம்ஸ் நம்மளோட வாழ்க்கையில் பிடிக்காத இன்சிடென்ட்ஸ் நடக்கலாம். ஆனால் அதுலேருந்து நம்ம சொல்லவும் முடியாமல், அதுலேருந்து எப்படி வெளியே வருதுன்னு தெரியாமல் அதுலேயே உட்காந்துட்டு நிறைய ரீசன்ஸ் சொல்லிவிட்டு அதுலேயே உட்காந்துட்டே இருப்போம். ரீசன்ஸ் என்ன சொல்லுவோம், அவங்க சரியில்லை, நம்ம இங்கே என்னோடய குழந்தைங்களுக்கு ப்ர பிரச்சனை, அம்மாவுக்கு பிரச்சனை, அது பிரச்சனை, என்னால் எனக்கு உடம்பு சரியில்லை, அந்த மாதிரி நிறைய காரணங்களை வச்சு அதே இடத்துல நம்ம உட்காந்துட்டு வேலையை பண்ணிகிட்டே இருந்துகிட்டு இருப்போம். ஆனால் நமக்கு பிடிக்காமல் வேலையை பண்ணிகிட்ருப்போம். ஆனால் நம்மளோட ட்ரீம்ஸ் நிறையா இருக்கலாம், அதெல்லாம் மறந்து அதே இடத்துல உட்காந்து ஒரே வேலையை பண்ணிகிட்டு இருப்போம். அதுதான் நம்ம சொல்கிறது Comfort zone. அதனால தான் சொல்லுவோம் get out of the comfort zone. அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேயே அந்த அந்த நம்மளுக்கு சம்டைம்ஸ் அந்த பிடிக்காததும் கூடி அந்த இது நமக்கு அந்த அந்த அது கம்ஃபர்ட்டாக உட்காந்துக்கிறோம். அதுலேருந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறது இல்லை. அந்த ஒரு அந்த ஒரு நிமிஷம் தான் நம்ம எப்போதுமே அந்த பூனை மாதிரி இல்லாமல் நம்மளாக நம்ம நம்மளோட என்ன வேணும், அந்த ஒரு இப்போ நமக்கு பிடிச்சது என்ன தேவை, அதை மட்டும் ஒரு தடவை யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து கண்டிப்பாக நம்ம எந்திரிச்சு வெளியில் வரலாம். வெளியில் வந்தால் என்ன சொல்லி நீங்கள் கேட்பீங்க, வெளியில் வந்தால் என்ன எல்லாமே ரொம்ப எல்லாம் சரியாயிருமா? சரியா அவ்வளோ சீக்கிரத்தில் சரியாகாது, கஷ்டம்தான். வருஷ கணக்கில் ஒரே வே ஒரே மாதிரி வேலை, ஒரே மாதிரி வாழ்க்கை, ஒரே மாதிரி சுச்சுவேஷன்ஸில் இருந்துட்டு திடீர்னு அந்த வேற ஒரு சுச்சுவேஷன்ஸில் வரும்போதும் அது கஷ்டம்தான், ஸ்டார்டிங்கில் கஷ்டம்தான். ஆனால் ஒரு தடவை நீங்கள் உங்கள் ட்ரீம்ஸு என்ன இருக்குது, உங்களுக்குள்ளார என்ன ஆசை இருக்குது, உங்களோட கனவு, அது எல்லாத்தையும் நீங்கள் அதை நினச்சி அதிலிருந்து ஓடி வெளியிலேருந்து வந்து பாருங்களேன், ரொம்ப அழகான வாழ்க்கை உங்களுக்கு மேலே ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு முன்னால் இருந்திருக்கும். அந்த வாழ்க்கையில் நீங்கள் ட்ரஸ்ட்டோடு நடந்து போனீங்கன்னா கடவுள், யூனிவர்ஸ் உங்கள் கூட கண்டிப்பாக அதுக்கு சப்போர்ட் கொடுப்பாரு. அதுவும் இல்லாமல் நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம கார்டியன் ஏஞ்சல்ஸ் அப்படிம்பாங்க, நம்ம தெரியாத ஒரு எனர்ஜி நமக்கு கூடயே இருந்து நமக்கு கைட் பண்ணும். அதனால கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் உங்களை ப உங்களோட அந்த கம்ஃபர்ட் ஜோன் வந்து கண்டிப்பாக ஒரு தடவை வெளியில் வந்து பாருங்கள். அதுதான் இம்பார்ட்டன்ட் லைஃப்பில். உங்கள் கனவு என்ன, அதையே அதை ஃபாலோ பண்ணும்போதும் மெதுவாக மெதுவாக நீங்கள் உங்கள் கனவை நிறைவேறதுக்கு ரொம்ப சான்சஸ், முழு சான்சஸ் இருக்குது. ட்ரை it, நல்லபடியாக enjoy the life it with. Thank you so much. நீங்கள் என் பேர் Shanthi from Maya the life series. என் பேர் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். I love you. Thank you so much. Bye.